பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நீர் எப்பொழுதும் தனிமையாய் இல்லை. இன்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று எபிரேயர் 13:5 வாசிக்கிறோம். தனிமை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் அது கொடுமையானது. அவர்கள் வாழ்க்கையில எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பயத்துடனும் குழப்பத்துடனும் வேதனையோடும் சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில வெறுமை எப்பொழுதும் காணப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில அன்பு இல்லாததினால், அவர்கள் மேல் அன்பு காண்பிப்பதற்கு யாருமே இல்லாததினால, அவர்கள் கஷ்டத்திலேயோ வேதனையிலேயோ அவரை ஆற்றி தேற்றுவதற்கு யாருமே இல்லாததினால் அந்த ஆதரவுக்காய், அந்த அக்கறைக்காய், அரவணைப்பிற்காய் அவர்கள் ஏங்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். தனிமையில வாழக்கூடியவர்கள் எந்த ஒரு தேடலும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்காது. நான் எதற்காக சாதிக்க வேண்டும், எதற்காக தேட வேண்டும், எதற்காக ஒரு உயர்ந்த இடத்திலே போக வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் ஏனோ தானோ என்று அவர்கள் வாழ்வார்கள். இவர்கள் வாழ்க்கையில எப்பொழுதுமே தன்னம்பிக்கை என்பது குறைவாக தான் காணப்படக்கூடியதா இருக்கிறது. தன்னம்பிக்கை எதற்கு குறைவாக ஒரு மனிதர்களுக்கு காணப்படும் என்றால், தன்னுடைய மனதில் இருக்கிற நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சந்தோஷம் துக்கமா இருந்தாலும் அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு அவர்களுக்கு முன்பாக ஒருவர் இல்லாததினால் அவர்களே குழப்பவாதிகளாய் காணப்படுவார்கள். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாத கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட தனிமையான வாழ்க்கை என்பது சில நேரங்களில் அவர்களே அவர்களுக்கு புலம்பிக் கொள்வார்கள். நான் எதற்கு உலகத்திற்கு வந்தேன், தேவன் ஏன் என்னை படைத்தார், என்னால் யாருக்கு எந்த பிரயோஜனமும் உண்டு, என்னை யார் நேசிக்கிறார்கள், என்னை காண்பவர்கள் எல்லாம் வெறுக்கிறார்களே, என்னை இந்த சமுதாயத்திலோ மற்றவர்களோ என் நண்பர்கள் மத்தியிலோ எல்லா இடங்களிலுமே என்னை ஒரு பொருட்டாகவே எண்ணுவது இல்லையே என்று இப்பேற்பட்ட ஒரு டிப்ரெஷன் சூழ்நிலையில அவர்கள் காணப்படுவார்கள். ஏன் நாம் கூட குடும்பங்களில தாய் தந்தை, கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் இருப்போம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும், அதுவும் இன்று இருக்கிற காலகட்டத்தில எல்லாரும் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஒன்றாக சேர்ந்து மனதை விட்டு அன்போடு பேசி பழகி நல்லதை கெட்டதை அவர்கள் ஒருவரை ஒருவர் பகிர்ந்து கொள்ளுகிற உறவு, குணம், அன்பு எல்லாம் இன்று இருக்கிற சூழ்நிலையில காணாமல் போயிருக்கிறது. குடும்பங்களிலே எத்தனையோ நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை கேட்டீர்கள் என்றால் நான் தனிமையில இருக்கிறேன் என்று சொல்வார்கள். பிள்ளைகள் இருந்தும் கூட தாய் தந்தையிடம் பேசாமல் இருப்பார்கள். கணவர் இருந்தும் கூட மனைவியிடத்தில் பேசாமல் இருப்பார்கள். அப்பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலை நம்ம எல்லாராலையும் காண முடியும். இந்த தனிமை என்பது மனிதனுக்கு மிகவும் பயமுறுத்தக்கூடியது. எங்கேயாவது நம்மளை ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போய் பாருங்கள், அங்கே ஒரு தனிமையாய் போகுமானால் நமக்கு பயம் வந்து விடுகிறது. அதே கூட ஒருவர் வருவார்களானால் நாம் தைரியமாய் செல்லுவோம். அதே போலதான் வாழ்க்கையில தனிமை என்பது பயமுறுத்தக்கூடியது, குழப்பத்தை உருவாக்கக்கூடியது, நம்பிக்கையை இழக்கக்கூடியது. அப்பேற்பட்ட ஒரு நிலைமைதான் இந்த தனிமையான வாழ்வு என்பது. குடும்பத்தில் இருந்தாலும் கூட தனிமையா எத்தனை பேர் இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் கூட எத்தனை பேர் தனிமையில உட்கார்ந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் என்று நம்மையே நாம் ஆலோசித்து பார்ப்போமானால் நம் வாழ்க்கையும் கூட வெறுமையான ஒரு தனிமையான வாழ்க்கையா தான் இருக்கும். இப்பேற்பட்ட வாழ்க்கையை சமாதானமும் சந்தோஷமும் அமைதியிலும் அவர்கள் வாழ்க்கையில காணப்படாது. இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை 1 ராஜாக்கள் 19வது அதிகாரத்துல எலியாவை குறித்து நாம் பார்க்கிறோம். எலியா பாகல் தெய்வங்களினுடைய தீர்க்கதரிசிகளை அவர் கொன்று போடுகிறார். அப்பொழுது ஆகாப் போய் யோசேபல் அவர்களிடத்தில் அறிவிக்கிறார், இதை உங்களுடைய பாகல் தெய்வத்தினுடைய தீர்க்கதரிசிகளை இவர் கொன்று குவித்தார் என்று. அப்பொழுது யோசேபல் அவருக்கு ஆள் அனுப்பி சொல்லுகிறார், நீ என் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டதினால் நாளை நான் உன்னை அவர்களுக்கு பதிலாக கொன்று போடுவேன் என்று சொல்கிறார். ஒருவேளை நான் உன்னை கொன்று போடாமல் விட்டுவிட்டேன் என்றால் என் தெய்வங்கள் எனக்கு அதை காட்டிலும் அதிகமாக சரி கட்டி என்னை கொன்று போடும் என்று அவர் சொல்கிறார். அப்பொழுது இவர் பயத்தினாலே பயந்து கொண்டு ஒரு நாள் முழுவதும் பிரயாணப்பட்டு ஒரு சூறை செடி கிட்ட போய் அந்த நிழலிலே படுத்து உறங்கி விடுகிறார். பயத்தினாலே என் ஜீவன் என்னை விட்டு போக போகிறதே, நான் ஏன் வாழ வேண்டும், நான் தனிமையாக்கப்பட்டேனே, தேவனே என்னை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று தேவனிடத்தில் இவர் அழுது புலம்புகிறார். அப்பொழுது தேவ தூதர் தழலினால் மூட்டப்பட்ட ரொட்டியும் தண்ணீரையும் அவர் தலைமாட்டில் கொண்டு வந்து வைத்துவிட்டு அவரை தட்டி எழுப்புகிறார், எழுந்து சாப்பிடு என்று. அவர் எழுந்து சாப்பிட்டு விட்டு மீண்டும் படுத்து உறங்குகிறார். அப்பொழுது மீண்டுமாய் தேவன் தூதர் வந்து எழுந்து சாப்பிடு என்று ரொட்டியும் தண்ணீரையும் அவர்கிட்ட கொடுத்து, நீர் போகக்கூடிய பிரயாணம் மிகவும் தூரமாய் இருக்கிறது, இதுதான் நீ சாப்பிடக்கூடிய கடைசி சாப்பாடு, உனக்கு பலன் வேண்டும், சக்தி வேண்டும், ஆதலால் நீர் இதை சாப்பிடு என்று சொல்கிறார். அவர் அதை சாப்பிட்டு முடித்த பிறகு 40 நாட்கள் அவர் எதையுமே சாப்பிடாமல் அவர் தேவ பர்வதமாகிய ஓரேப் என்னும் மலையர்கிட்ட போய் அவர் அங்கே சேருகிறார். இப்பேற்பட்ட தனிமையான வாழ்க்கையில எலியா மிகவும் பயத்தோட, கண்ணீரோட, குழப்பத்தோட, வேதனையோட தேவனிடத்தில் என்னை எடுத்துக்கொள்ளும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று அவர் புலம்புவதை பார்க்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தனிமையில் இருப்பவர்கள் கண்டிப்பாய் பேசக்கூடியதுதான். நீங்கள் நினைக்காதீர்கள் நான் தனிமையிலே இருக்கிறேன் என்று. நீங்கள் தனிமையிலே இல்லவே இல்லை, உங்களோட கூட உங்கள் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். நாம் மனிதர்கள் நம் கண் முன்பாக காணுகிற மனிதர்களை தான் நாம் அதிகமாய் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். காணாத நம்ம தேவனை நாம் அவ்வளவாக நம்புவதில்லை. நம்மளோட கூட யார் இருக்கிறார், நான் தனிமையா இருக்கிறேன், என்னோட கூட யாரும் இல்லை என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம், நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும், உங்கள் அறையில் அடைக்கப்பட்டு இருந்தாலும், யார் உங்களை கவனிக்கவில்லை என்றாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டுதான் இருப்பார். உங்களுடைய மனதை ஆற்றி தேற்றி கொண்டுதான் இருப்பார். எலியாவை எப்படி அவர் ரொட்டியும் தண்ணீரும் கொடுத்து போஷித்தாரோ அதே போல நீங்கள் கூட தனிமையிலே எனக்கு போஷிக்க யாரும் இல்லை என்று நினைப்பீர்களானால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை போஷிக்க வல்லவராய் இருக்கிறார். எலியாவை போல நீங்கள் போகக்கூடிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது என்பதனால் தேவன் உங்கள் பிரயாணத்துக்கு தேவையான சக்தியும் பலனையும் தைரியத்தையும் அன்பையும் பாதையும் காட்டி உங்களை நடத்தி கொண்டு போவார். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உங்களோட கூட உங்கள் தேவன் இருக்கிறார். யார் உங்களை மறந்து போனாலும் உங்கள் தேவன் உங்களை ஒரு நாளும் விட்டு விடுகிற தேவனே அல்ல. அதனால்தான் தேவன் சொல்லுகிறார் என்று, நீங்கள் எப்பொழுதும் தனிமையாய் இல்லை.
நான் எப்பொழுதும் உங்களோட கூடவே இருக்கிறேன் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும், உபத்திரவத்தில் இருந்தாலும், சிரமத்தில் இருந்தாலும், பலவீனத்தில் இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், ஏன் நீங்கள் சந்தோஷத்தில் இருந்தால் கூட நான் உங்களை ஒரு பொழுதும் விட்டுவிட மாட்டேன். யார் உங்களை விட்டுவிட்டாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை தேற்றி, ஆற்றி, பலப்படுத்தி, தைரியம் கொடுத்து அவர் உங்களை நடத்தி கொள்வார். அதனால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இன்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். பிரியமான மகனே, மகளே, நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தேவன் மேல் மாத்திரமே நம்பிக்கையா இருந்து, நான் தனிமையா இல்லை, என் தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் உங்கள் வாழ்க்கையிலே நாம் எங்கே போய் நீங்கள் சேர வேண்டுமோ அங்கே சேரும் வரையிலே உங்களை பலப்படுத்தி எலியாவை போல உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். பயப்படாதீர்கள். கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உங்களோட கூட மாத்திரமே இருப்பதாக. ஆமேன்.